அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன் வமன் தபிஅஹு வ தாஅஹு பித்தீனி இலா யௌமித்தீன். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் ஃபஜருடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் நாம் அனைவரும் ஒன்று திரண்டு இருக்கிறோம். இந்த தருணத்தில் நம்முடைய வணக்க வழிபாடுகளில் மிக தலையாக இருக்கக்கூடிய தொழுகை என்கிற அந்த காரியம் நாளை மறுமையில் நம்முடைய வெற்றிக்கான மிக அடித்தளமான அமல் என்பதை நாம் விளங்கி வைத்துக்கொண்டு அந்த அமலில் நம்மால் இயன்ற அளவிற்கு இந்த கடமையான வழிபாட்டை நாம் நிறைவேற்றி கொண்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த தொழுகை இறைவனால் ஒரு சில நேரங்களில் ஏற்றுக்கொள்ளப்படாத சூழ்நிலைக்கு நாம் ஆளாக்கப்படுவோம். எந்தெந்த காரியங்களிலெல்லாம் ஒரு தொழுகை நிராகரிக்கப்படும், எதை இழப்பதினால் ஒரு தொழுகை இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் நமக்கு பட்டியலிட்ட சில காரியங்களை இந்த நேரத்தில் நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டு இருக்கிறோம். ஏனென்றால் அல்லாஹ் தன்னுடைய திருக்குரானிலே சொல்கிறான், சூரா மரியம் என்கிற பத்தொன்பதாவது அத்தியாயத்தில், ஃபஹலஃப மின் பாதிஹின் ஹல்ஃபுன், இவர்களுக்கு பிறகு ஒரு தலைமுறை உருவாவார்கள். அதாவு ஸலா வத்தபஉ ஷஹ்வாத், அவர்கள் தொழுகையை வீணடிப்பார்கள், தங்கள் மனோ இச்சையை கடைபிடிப்பார்கள். ஃபஸௌஃப யல்கவுன கையா, அவர்கள் நரகத்தை சந்திப்பார்கள். ஒரு காலத்தில் ஒரு கூட்டம் வரும், அவர்கள் தொழுகையை பாழ்படுத்துவார்கள், தொழுகை வீணடிப்பார்கள். தங்கள் மனதில் என்னவெல்லாம் எண்ணம் தோணுகிறதோ அதுதான் அவர்களுக்கு ஷரியத்தை தவிர குர்ஆன் சொல்லுவது அவர்களுக்கு ஷரியத் இல்லை, ஹதீஸ் சொல்லுவது அவர்களுக்கு ஷரியத் இல்லை. இப்படிப்பட்டவர்கள் கண்டிப்பாக நரகத்தை சந்திப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். தொழக்கூடிய தொழுகை தொழுது விட்டோம் என்பது அல்ல முக்கியம், நம்முடைய தொழுகை அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்டதா, அந்த தொழுகைக்குரிய ஃபர்லுகள், தொழுகையில் எதையெல்லாம் அல்லாஹ் கட்டாயம் எதிர்பார்ப்பானோ அந்த காரியங்கள் நம்மிடத்தில் இருக்கிறதா என்பதை நாம் ஒவ்வொருவருமே கண்டிப்பாக அதை அலசி ஆராயக்கூடிய இடத்தில் இருக்கிறோம். அதில் மிக முக்கியமாக முதலாவதாக இறைவன் எதிர்பார்க்கக்கூடியது இந்த தொழுகைக்கு நீயத்து என்பது அவசியம். இஸ்லாத்தினுடைய எல்லா அமலுக்குமே எது அவசியம் என்றால் அதை அல்லாஹ்வுக்காகத்தான் செய்கிறோம் என்கிற எண்ண ஓட்டத்தோடு நாம் அதில் ஈடுபட வேண்டும். நபி அவர்கள் சொன்னார்கள், சஹீஹ் புகாரியினுடைய முதல் செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, இன்னமல் அஅமாலு பின்னியாத், செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை பொறுத்து அமைகிறது. இன்னமாலி குல்லிம்ரியும் மானவா, ஒருவர் தான் எதை எண்ணுகிறாரோ அதைத்தான் அவர் பெற்றும் கொள்கிறார். இப்ப நாம எந்த அமலில் ஈடுபடுகிறோமோ இந்த அமலுக்கான நோக்கம் என்ன என்ற எண்ணத்தோடு அந்த அமலில் ஈடுபட வேண்டும். நபி அவர்கள் தொடர்ச்சியாக சொல்லுகிறார்கள், ஒரு மனிதருக்கு ஒரு நாட்டை இலக்காக கொண்டு அவர் ஹிஜ்ரத்து செய்கிறார் என்றால் அவர் அந்த நாட்டை பெற்றுக் கொள்வார். ஒரு பெண்ணை இலக்காக கொண்டு ஹிஜ்ரத்து செய்கிறார் என்றால் அவர் அந்த பெண்ணை பெற்றுக் கொள்வார். அல்லாஹுவை, அவனுடைய சொர்க்கத்தை, மறுமையை இலக்காக கொண்டு ஒருவர் ஹிஜ்ரத்து செய்தால் அவர் அதை பெற்றுக் கொள்வார். என்ன ஓட்டம் தான் ஒருவனுடைய அமலின் அஸ்திவாரம் என்று மார்க்கம் சொல்கிறது. அப்ப நான் தொழக்கூடிய, நாம் வழிபடக்கூடிய அந்த வழிபாடு என்பது ஏக இறைவனை மகிழ்படுத்து மகிழ்வுபடுத்துவதற்காக, நம்மை நாமே சொர்க்கத்தில் ஸ்திரப்படுத்திக் கொள்வதற்காக, நரகத்தில் இருந்து நம்மை நாமே விடுதலை செய்து கொள்வதற்காகத்தான் அமல்கள் என்ற எண்ணம் எப்பொழுதும் எல்லா அமலிலும் இடத்தில் இருக்க வேண்டும். பிறர் பார்க்கிறார்கள், புகழ்கிறார்கள், இந்த எண்ணத்தோடு ஒருவர் தன்னுடைய வழிபாட்டை அமைத்துக் கொள்வார் என்றால் அவர் வழிபட்ட அந்த நேரத்திலேயே வழிபாட்டை அவர் உடைத்து நாசமாக்கி விட்டார். மிக பிரத்யேகமான காரியமாக இஸ்லாம் சொல்கிறது, இந்த தொழுகைக்கு மட்டுமல்ல எல்லா அமலுக்கும் அல்லாவுக்காக செல்கிறோம் செய்கிறோம் என்ற எண்ண ஓட்டத்தோடு நீங்கள் வணக்க வழிபாட்டில் ஈடுபடுங்கள். இரண்டாவதாக இந்த தொழுகை அங்கீகரிக்கப்படுவதற்கு பிரத்யேகமான ஒரு காரியம்தான் நபி அவர்கள் சொன்னார்கள். சஹீஹ் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஆதாரபூர்வமான நபிமொழி, ஒழு இல்லாதவர்களுடைய தொழுகையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். தொழுகைக்கு மிக அடிப்படையான அடுத்த அஸ்திவாரம் என்பது இந்த ஒழு. எந்த அளவிற்கென்றால் நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், ஈமான் கொண்டவர்களை தவிர வேறு யாரும் ஒழுவிலே பேணுதல் கொள்ள மாட்டார்கள். கரெக்டா செய்யணுமே, அந்த எண்ண ஓட்டம் யாருக்கு இருக்கும்? ஈமான் கொண்டவர்களுக்கு இருக்கும். மூன்று முறை கழுதோம் கழுவினோமா அல்லது அதை விட அதிகமாக கழுவினோமா என்பதை அவன் சுதாரித்துக் கொள்வான். இதில் ஒவ்வொரு உறுப்பையும் ரொம்ப ஜாக்கிரதையாக கவனத்தோடு அவன் கழுவுவான். ஈமான் கொண்டவர்கள் மட்டும்தான் ஒழுவிலே கவனத்தோடு செய்வார்கள். யாருக்கு ஒளி இல்லையோ அவர்களுடைய தொழுகை ஏற்கப்படாது என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். தொழுகையினுடைய அடுத்த முக்கியமான ஃபர்ல் என்பது ஒழு. அதை சரியாக நபி அவர்கள் சொல்லி தந்த அடிப்படை நாம் செய்யவில்லை என்றால் ஒழு ஏற்காதவர்களுக்கு தொழுகை ஏற்கப்படாது. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் ஒரு நபி தோழர் ஒழு செய்கிறார், எல்லாத்தையும் கரெக்டாக பண்றார். காலில் ஒரு குறிப்பிட்ட ஒரு சிறிய இடம் தண்ணீர் படவில்லை. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த இடத்த மட்டும் கழுவுன்னு சொல்லலை, மீண்டும் ஒழுவை மீட்டுன்னாங்க ரசூலுல்லாஹ். மறுபடியும் முதல்ல இருந்து ஒழு செய்யுங்க, இது ஒழுவே கிடையாதுன்ட்டாங்க. இப்ப தொழுகையினுடைய இரண்டாவது முக்கியமான ஃபர்ல் என்பது அந்த ஒழு. அடுத்ததாக தொழுகைக்காக நாம் நிற்கிறோம், தக்பீரை கட்டுகிறோம். அந்த தொழுகையினுடைய அடுத்த மூன்றாவது முக்கியமான காரியம் என்ன என்றால் செயல்பாட்டு ரீதியான காரியத்தை ரசூலுல்லாஹ் செஞ்சதை அப்படியே டிட்டோ செய்யணும்.
அதுல நம்ம சுய விருப்பத்தை கொண்டு வந்து உள்ள கலக்கக்கூடாது. இல்ல எங்களுடைய ஆலிம்சாமார்கள் இதைத்தான் சொன்னாங்க, ஊர் வழக்கத்தை நாங்கள் இப்படிதான் தொழுகிறோம், நாங்கள் எல்லாம் ஷாஃபி மதுஹப் ஹனஃபி மதுஹப் என்று நபியினுடைய அந்த செயல்பாட்டு விஷயத்திலே நாம் நம்முடைய சுய கருத்தை நுழைக்கக்கூடியது என்பது இருக்கக்கூடாது. நபி அவர்கள் சொன்னார்கள், சல்லு கமா ரஅய்து மூனி உஸல்லை, என்னை எப்படி தொழ கண்டீர்களோ அப்படியே நீங்கள் தொழுங்கள். நான் எப்படி தக்பீர் கட்டினேன் அப்படி கட்டுங்க, நான் எப்படி ருக்கு செஞ்சேன் அப்படி செய்யுங்க, நான் எப்படி சுஜூது செய்தேன் அப்படி செய்யுங்க. தொழுகைக்கு உங்களுக்கு முழு முதல் ஒரு வழிகாட்டியாக ஒரு முன்மாதிரியாக நான் தான் இருக்கிறேன் என்பதை அல்லாஹுடைய தூதரவர்கள் சொன்னார்கள். செயல்ல எந்த ஒரு குறையும் வச்சிடக்கூடாது. ரசூல்லா கையை உயர்த்தணும், கையை உயர்த்தணும். இந்த ஹனஃபி மதுஹப் நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். அவர்கள் ருக்குவுக்கு போகும்போது கை தூக்க மாட்டாங்க, ருக்குவிலிருந்து எழும்போது கையை தூக்க மாட்டாங்க, தொழுகைக்கு ஆரம்பத்தில் கையை தூக்கிறத தாண்டி வேற எங்கேயுமே தூக்க மாட்டாங்க. இது ஹனஃபி மதுஹப்பினுடைய சட்டங்களில் உள்ள ஒரு காரியம். ஒரு ஆலிம்சா மார்க்க ரீதியா பிரச்சாரம் பண்ணும்போது பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்கிறார் அப்படின்னா, கைகளை தூக்குவது மார்க்கத்தில் கிடையாது. ஒரு ஹனஃபி மதுஹப்பை சார்ந்த ஒரு ஆலிம்சா அவர் அதுக்கு ஒரு காரணத்தை வேற சொல்றார். ஹதீஸ்ல உண்மையா கை தூக்க கூடாதுன்னு இருக்குதா அப்படின்னா, இல்ல தூக்கி இருக்கிறாங்க. ஏன் தூக்குனாங்க தெரியுமா? சஹாபாக்கள் அவங்களாம் அந்த காலத்துல சிலை வணக்கத்துல ஈடுபட்டாங்களாம் சஹாபாக்கள். அப்படி ஈடுபடும் போது அவர்கள் தொழுகைக்கு வரும்போது கூட சிலையை தூக்கிட்டு வருவாங்களாம். சஹாபிகளை இதை விட ஒரு கே கேவலமா விமர்சனம் பண்ண முடியாது, அப்படி விமர்சனம் பண்றாங்க. ரசூல்லா சொன்னாங்க, ஷைத்தான் நிராசை அடைந்து விட்டான் உங்களை சிறுக்களை தள்ளுவதை விட்டும் நாங்க ரசூல்லா. அந்த சஹாபி முஷ்ரிக்கு மாதிரி காட்டுறாரு அவர். சஹாபிகள் சஹாபிகள்லாம் வரும்போது சிலைகளை அக்கில் வைத்துக் கொண்டு வருவாங்களாம். ரசூல்லா அதுக்கு என்ன சொல்றாங்களா, கைகளை தூக்குங்க, தூக்கி தக்பீரை கட்டுங்க அப்படின்னாங்க. தூக்கி ருக்கு செய்யுங்க, கைகளை தூக்கி விட்டு ருக்குல இருந்து எந்திங்க, அப்ப சிலைகள் கீழே விழுந்து உடஞ்சிரும்ல. இதுக்கு நபி அவர்கள் சொன்னார்கள், சிலையோட வந்தாலே அவன் முஸ்லீம் கிடையாதுன்னு அர்த்தம், சிலையோட வந்துட்டாலே அவன் காஃபிர்னு அர்த்தம். ரசூல்லா அவனுக்கா தொலை சொல்லுவாங்க? சஹாபிகள் அப்படி செஞ்சிருப்பாங்களா? அப்படி கிடையாது. அப்ப அதே அதை காரணம் வச்சு அதனால ரசூல்லா காலத்துல சஹாபிகள் கையை தூக்குனா நம்மளும் தூக்க வேண்டாம், இப்படி ஒரு விளக்கம் கொடுக்கிறார். இப்ப ரசூல்லா காலத்துல வந்து சிலைகள் வச்சிருந்தனால தான் எல்லா இடத்துலையும் தூக்குனாங்கன்னா நீங்க ஆரம்ப தக்பீர்ல தூக்குறீங்க, அதுக்கும் தூக்கக்கூடாது இல்ல. அல்லாஹ் அக்பரும் கையை நெஞ்சில கட்டிட வேண்டியதானே, எதுக்கு தூக்கணும், அவசியமே கிடையாது. அதுக்கு அவர்கள்ட்ட பதில் கிடையாது. இப்படி தொழுகையில ஏகப்பட்ட குழப்பம், ஒவ்வொரு செயல்ல ஒரு குழப்பத்தை ஈடுபடுத்துவார்கள். குரானிலோ ஹதீஸ்ல அந்த குழப்பத்திற்கு ஒரு நியாயமான தீர்வுகள் இருக்காது. குர்ஆன் ஹதீஸ் நமக்கு என்ன சொல்லி தருகிறதோ தொழுகை விஷயத்தில் அந்த செயலில் அப்படியே ஈடுபட வேண்டும். செயல்ல நம்முடைய சுய கருத்தை நாம் உள்ளே திணிப்போமே ஆனால் அந்த தொழுகை வீணடிக்கப்பட்ட பாழ்படுத்தப்பட்ட தொழுகை. நம்ம தெரியாமல் மறதியாக ஒரு ரக்காயத்தை அதிகப்படுத்திட்டோம். இஸ்லாம் என்ன சொல்லுது? ஒரு ரக்காயத்தானப்பா கூடத்தானப்பா தொழுத நன்மை தானப்பா. இஸ்லாம் அப்படி பேசல, அதுவும் பிழைதான். சலாமுக்கு பிறகு முன்பு இரண்டு சுஜூதை செய்து சலாம் கொடு என்று அல்லாஹுடைய தூதரவர்கள் சொன்னார்கள். அப்ப செயல் ரீதியான காரியத்துல ஒரு அணு அளவு கூட மாற்றம் செய்து விடக்கூடாது. நெஞ்சில தான் கையை கட்டினாங்கன்னா நெஞ்சில தான் கட்டணும், ஊர் வழக்கம் அது இல்லைன்னு காட்டக்கூடாது. இப்படித்தான் நபியவர்கள் தொழுதார்கள் அப்படிதான் தொழணும். அப்படி எல்லா காரியத்திலும் செயல் தெல்ல தெளிவாக தொழுகையில் ஈடுபட வேண்டும். இது அடுத்த ஃபர்லு.
நான்காவதாக ஃபர்லு நபி அவர்கள் சொன்னார்கள், லா ஸலாத்த லிமன் லம் யக்ரா பி ஃபாத்திஹத்தில் கிதாப். சூரா ஃபாத்திஹா ஓதாதவருக்கு தொழுகை ஏற்கப்படாது. ஒவ்வொரு ரக்காயத்துக்கும் ஒரு முறை ஃபாத்திஹா ஓதணும், கண்டிப்பா ஓதணும். ஃபாத்திஹா யாருக்கு தெரியவில்லையோ ஓதவில்லையோ அவருக்கு தொழுகை ஏற்கப்படாது. ஒரு ரக்காயத்தில் நீங்கள் மறந்து விட்டாலும் முழு தொழுகை நாசமாயிடுச்சு. அதுக்கெல்லாம் சுஜூது பண்ண முடியாது. நான் ரெண்டாவது ரக்காயத்துல ஃபாத்திஹா சூரா மறந்துட்டேனே, அப்ப கடைசி சுஜூது பண்ணலாமா? மறுபடியும் தொழுகையை முதல்ல இருந்து ஆரம்பிங்க. அதுதான் மார்க்க சட்டம். இப்போ மூணு ரக்காயத்தை தொழுதுட்டோம், லுஹருடைய தொழுகை ஒழு கலைஞ்சிருச்சு, போய் ஒளி செஞ்சுட்டு வந்து ஒரு ரக்காய தொழுகை எடுத்துக்குவானா? ஆரம்பத்திலிருந்து தக்பீர் கட்டுங்க, மறுபடியும் இக்காமத் சொல்லுங்க. ஜமாத்து முடிஞ்சிருச்சா இக்காமத்து சொல்லி ஆரம்பிங்க, இஸ்லாம் சொல்லுது. அதே மாதிரி ஃபாத்திஹா சூராவை ஒருவர் மறந்தே விட்டாலும், வேணும்னு விட்டுட்டா அவர் காஃபிர். வேணும்னு ஒருத்தர் செய்ய மாட்டார், மறதியில் விடுவார். மறதியில் ஒருவர் விடுவாரேயானால் அவர் தொழுகை ஏற்கப்படாது. அவர் மீண்டும் முதலில் இருந்து தக்பீர் கட்டி தொழ வேண்டும். ஃபாத்திஹா சூரா தொழுகைக்கு மிக பெரும் ஃபர்ல் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். இப்போ ஒரு கேள்வி வரும், இப்போ இமாம் ஓதுனா என்ன செய்யணும்? இமாம் சப்தமிட்டு ஓதும் போது மட்டும் விதிவிலக்கு, அதை காது கொடுத்து கேட்டா போதும். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், ஃபைதா குரியல் குர்ஆன், குர்ஆன் உங்களிடத்தில் ஓதப்பட்டால் ஃபஸ்தமிஉ லஹு, அதை நீங்கள் செவிதாழ்த்து கேளுங்கள், லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் அருள் செய்யப்படுவீர்கள். இதுக்கு மட்டும் விதிவிலக்கு. இமாம் சத்தமிட்டு ஓதுறாரா அப்ப நம்ம சத்தமிட்டு ஓத வேண்டியதில்லை, அது நம்ம மௌனமாவும் ஓத வேண்டியதில்லை, காது கொடுத்து கேட்டா போதும். இன்னொரு விதிவிலக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இமாம் ஜமாத் தொழுகையில இமாம் ருக்குவை அடைந்து விட்டார், இப்ப அவருக்கு அல்ஹம்து சூரா அவங்களுக்கு கிடைச்சிருக்கும், நீங்க ருக்குவை போய் சேருங்க, உங்களுக்கு அந்த ரக்காத்து கிடைச்சிருச்சுன்னாங்க. நம்ம என்ன ஓதல? அல்ஹம்து சூரா ஓதல, உனக்கு கிடைச்சிருச்சுன்ட்டாங்க ரசூலுல்லாஹ். இந்த இரண்டு இடம் மட்டும்தான் நம்ம அல்ஹம்து சூரா ஓதாமலே ஓதுனதாக மார்க்கம் பார்க்கிறது. இதை தவிர்த்து எல்லா இடத்திலும் கட்டாயம் அல்ஹம்து சூராவை நாம் ஓதியாக வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. அல்ஹம்து சூரா ஓதாதவருக்கு தொழுகை இல்லை. சரி, அடுத்து மார்க்கம் சொல்லுகிற அடுத்த கட்ட ஃபர்ல் என்ன அப்படின்னா, இந்த தொழுகையினுடைய ஒவ்வொரு காரியத்தையுமே ஒவ்வொரு நிலையுமே ஒரு நிதானம் கடைபிடிக்கப்படணும். நிதானம் இல்லாத ஒரு தொழுகை இருக்குத. நபி அவர்கள் சொன்னார்கள், வேக வேகமாக சில நபர்கள் வந்து தொழுகையை தொழுவாங்க, அவர்கள் தான் தொழுகையில் திருடர்கள். நாங்க ரசூல் தொழுகையில திருடர்கள் யாரு? அவசர அவசரமா தொழுவாங்க, தொழுகை அவன் திருடிட்டான், அவன் திருடன் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க காட்டுறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல நபி அவர்கள் பள்ளியில இருக்கிறாங்க. ஒரு நபித்தோழர் வராரு, ச தொழுகிறார். அவர் ஏதோ ஒரு தொழுகையை தொழுகிறார், ஃபர்லையோ சுன்னத்தையோ. தொழுது முடிச்சுட்டு ரசூலா பார்த்து சலாம் சொல்லிட்டு அவர் புறப்படுறார். அஸ்ஸலாமு அலைக்கும் அல்லாஹ்வின் தூதர்னு சொல்லிட்டு கிளம்புறார். ரசூலா சொல்றாங்க, வஅலைக்கும் சலாம், நீங்க தொழல மறுபடியும் தொழுங்கிறாங்க. அவர் எப்படி நான் என் தொழுகையில் என்ன தல தவறு பிழைன்னு கேட்டிருக்கணும். அவர் கேட்கல. சரி, ஏதோ ஒரு கவனக்குறை தப்பா விட்டுருப்போம் போல, மறுபடியும் போய் தொழுவோன்னு அவரா போய் தொழுகிறார்.
முன்னாடி எப்படி தொழுதாரோ அப்படியே வராரு. ரசூல்லாட்ட சலாம் சொல்றாரு. ரசூல்லா பதில் சலாம் சொல்லிவிட்டு மறுபடியும் தொழுங்க, நீங்க தொழலங்கிறாங்க. தொழுதல தப்புன்னு கூட ரசூல்லா சொல்லலை. என்ன சொன்னாங்க? நீங்க தொழவே இல்லை, மறுபடியும் போய் தொழுங்கிறாங்க. மூன்றாவது முறையும் போறாரு, தொழுகிறாரு, வராரு. ரசூல்லா சொல்றாங்க, நீங்க தொழவே இல்லை, மறுபடியும் தொழுங்க. அவர் பார்க்கிறார், பொறுமை இழந்துட்டார். அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு தொழுகை கத்து தந்துருங்க. இதை முதலே அவர் பண்ணியிருக்கணும். தன்னுடைய தவறு என்ன ரசூல்லா நீங்க சொல்லிட்டீங்கன்னா திருத்திக்கணும்னு பண்ணியிருக்கணும். ஒரு மார்க்க ஈடுபாடு கொண்ட மனிதர் இப்படித்தான் இருக்கணும். ரசூல்லா அந்த பாடத்தை கற்றுத்தர்றாங்க. உடனே நபி அவர்கள் சொல்கிறார்கள், தொழுகைக்கு நீங்கள் தக்பீரை கட்டினால் நிதானமாக ருக்கு செய்யுங்கள். அந்த காரியத்தில் ஓதிட்டு ஒரு நிதானம் இருக்கணும். நிதானமாக ருக்குல இருந்து எந்திங்க. உள்ள ஓதுறதுல வேகமா ஓதுறது மார்க்கத்தை தப்பு கிடையாது. பிழை இல்லாம ஓதுனா என்ன பண்ணலாம்? வேகமா ஓதுறோம், அப்படி இழுத்து நிறுத்தி நிதானம் அப்படி மார்க்கம் சொல்லல. நமக்குள்ள ரகசியமாக ஓதிக்கிட்டு இருக்கிறோம் சுபஹான ரப்பில் அலீம், சுபஹான ரப்பியல் அலீம் அப்படி கிடையாது. சுபஹான ரப்பியல் அலீம், சுபஹான ரப்பியல் அலீம். உள்ளுக்குள்ள ஓதக்கூடிய காரியத்தை கொஞ்சம் விரைவுபடுத்திக்கோங்க. செய்யக்கூடிய செயல் இருக்குல்ல, அதுல ஒரு நிதானத்தை கடைபிடியுங்கள். இப்படி உங்களுடைய தொழுகை நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள். ருக்குவில் நிதானத்தை கடைபிடியுங்கள், சுஜூதிலே நிதானத்தை கடைபிடியுங்கள், அத்தஹியாத்திலே நிதானத்தை கடைபிடியுங்கள். அப்படி நீங்கள் சலாம் கொடுங்க அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லித் தராங்க. இப்ப இதுதான் தொழுகைக்கான மிகப்பெரிய ஃபர்லுகள். இதை தவிர்த்து அப்படின்னு எடுத்துக்கிட்டா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். கிப்லாவை முன்னோக்கிறது ஃபர்லு, கிப்லாவை முன்னோக்கலன்னா தொழுகை ஏற்கப்படாது. அதெல்லாம் ஒரு நம்ம எல்லாருக்குமே ப்ராப்பரா தெரிந்த ஒரு சில காரியங்கள். அப்ப இதையெல்லாம் தவிர்த்து தொழுகைக்குள்ள இருக்கிறதா என்ன? சில காரியங்கள் வலியுறுத்தப்பட்ட சுன்னத்துகள், சில காரியங்கள் சாதாரண சுன்னத்துகள், சிலது நாம விரும்பி செய்யக்கூடிய நஃபில்கள். அதனால் வலியுறுத்தப்பட்ட சுன்னத் என்றால் என்ன அப்படின்னா, துணை சூறாக்களை ஓதுவது வலியுறுத்தப்பட்ட சுன்னத், அத்தகையாத் ஓதுவது வலியுறுத்தப்பட்ட சுன்னத், ருக்குவிலும் சுஜூதிலும் ஓதப்படுகிற திக்ர் என்பது வலியுறுத்தப்பட்ட சுன்னத். இதை ஒருத்தர் இழந்துடுறாரு, விட்டுறாரு அப்படின்னா அவர் தொழுகை நாசமாகக்கூடிய தொழுகை கிடையாது. அதனால தொழுகை ஏற்கப்படலை, பிழை ஆயிடுச்சு, அவர் தொழுகை நிராகரிக்கப்பட்டது என்ற நிலையில் உள்ளது கிடையாது. அது போன்று சாதாரண சுன்னத்துகள் என்றால் அது வந்து நம்முடைய அதிகப்படியான அத்தகையாத்தில் உட்கார்ந்து செய்யப்படுகிற அதிகப்படியான துவாக்கள், சுஜூதில் செய்யக்கூடிய அதிகப்படியான துவாக்கள், இதையெல்லாம் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஒரு சாதாரண நிலையில் உள்ள சுன்னத்தாக சொல்லித் தருகிறார்கள். விரும்பினால் அதை அதிகப்படுத்திக் கொள்ளலாம், விருப்பம் இல்லையா அதை நாம் செய்யாமலும் இருந்து கொள்ளலாம். மார்க்கத்தில் அது தவறு கிடையாது, நன்மையில் அது குறைவை ஏற்படுத்தும். இதுதான் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தொழு தொழுகைக்கென்று சொல்லி தந்த மிக அடிப்படையான ஃபர்லுகள். கவனத்தில் வைங்க. தொழுகைக்கு நியத்து என்பது அவசியம், தொழுகைக்கு ஒழு என்பது அவசியம். தொழுகையில் ஒவ்வொரு நிலையும் நபி அவர்கள் சொன்னதை போன்ற அந்த நிலையில நிக்கணும். நிக்கிறது, ஒரு குனிவது, ஒரு சுஜூது செய்வது, அதுல எந்த விதமான காம்ப்ரமைஸே கிடையாது. உள்ள ஓதர்ல நமக்கு தெரியுது தெரியாது வேற. நபி இப்படிதான் சுஜூது பண்ணாங்கன்னு அப்படிதான் செய்யணும்.
நபி இப்படித்தான் அத்தஹியாத்துல உட்கார்ந்தாங்க, நான் அப்படித்தான் செய்யணும், அதுல மாற்றம் செய்து விடக்கூடாது. ஃபாத்திகா என்பது அவசியம். தொழுகையை நிதானத்தோடு தொழுவது என்பது அவசியம். இந்த ஃபர்லை நாம் சரியாக கடைபிடிப்போமே ஆனால் அதுதான் நம்முடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு தகுதி வாய்ந்த தொழுகை. இந்த ஃபர்லில் ஒரு குறை ஏற்பட்டு விட்டதென்றால் அது நம்முடைய தொழுகையை நிராகரித்து விடும், நிராகரிக்கப்பட்டுவிடும், பாழ்படுத்தப்படும் என்பதை உங்களுக்கு நினைவுபடுத்திக் கொண்டு எனது இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.